இந்த கரவட நூல் என்ற சொல், அப்படி ஒரு நூல் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை. மதுரையில் நாலங்காடியை பாதுகாக்கின்ற காவலர்கள் சிறந்த காவலர்கள். எப்படி சிறந்த காவலர்கள் என்றால் அவர்கள் கரவட நூலை கற்றுத் தேர்ந்தவர்கள் என்கிறார். அது என்ன கரவட நூல்? மயிலை சீனி வெங்கடசாமி தொலைந்து போன தமிழ் நூல்களின் பட்டியலிலே ஒன்றாக கரவட நூலை சொல்லுகிறார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு ஆக்கிக்கடி கண்டுபிடிக்கப்பட்ட அதே வாரம்தான் தமிழ்நாட்டில் தென்கோடியில் மதுரைக்கு பக்கத்தில் கீழடி என்ற ஒரு ஊர் ஊரிலே ஒரு பழைய நகரமும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய நகரமான மாமதுரையை பற்றி இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கிற பொழுது பக்கத்திலே இருக்கிற ஒரு நகரம் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது என்றால் அந்த நகரத்தை பற்றி, அந்த நகரத்துக்கு என்ன பெயர் தெரியாது. இந்த மொழியோடு இந்த நிலமும் இந்த மொழியோடு இந்த வாழ்வும் எப்படி கலந்திருக்கிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு புத்தகத்தில் என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்கோ அதே வாசகம் எழுதப்பட்டு மெஜரா கோட்ஸ் மில் வானம் தோன்றுகிற பொழுது கிடைத்த சூலியர் சீசர் நாணயம் அப்படின்னு போட்டு அப்படியே ஃப்ரேம் பண்ணி அப்படியே இருக்கு. நான் வந்து அந்த கண்ணாடி பெட்டிக்கு முன்னாடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டே இருக்கிறேன். அந்த எழுத்து வந்து கூட்டெழுத்துனால பழையனால எழுத்தை மட்டும் உத்து பார்க்குறேன், அதே டெக்ஸ்ட், ஒரு வார்த்தை கூட மாறலை. பிரின்சிபலை கூப்பிட்டு, என்ன சார் இங்கே பாருங்க நினைவும் சார், நீங்கள் சொல்கிற பொழுதெல்லாம் ஏதோ பொய் சொல்கிறீங்க அல்லது ஏதோ ஒன்று சொல்கிறீங்கன்னு நினச்சேன், நெசமாக தான் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களான்னு. நாங்கள் காலம் பூரா நெசந்தான் சொல்கிறோம், நம்புறதுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது பலருக்கு. காவல்துறையினுடைய சார்பில் இன்றைய நிகழ்வு நடக்கிறதாக நம்முடைய புத்தக கண்காட்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே தெரிவிக்கப்பட்டது. ரொம்ப சுவாரஸ்யமான கதைதான் காவல்துறைக்கும் எங்களுக்குமான கதை. நான் எழுதி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் காவல் கோட்டம். காவல் கோட்டம் என்பது முழுக்க முழுக்க காவல் சம்பந்தப்பட்ட வரலாற்றினுடைய கதைதான். உலகத்திலேயே ஒரே ஒரு நகரத்திற்கு இவ்வளவு நீண்ட அந்த நகரத்தை காவல் காப்பது பற்றிய வரலாறு இருக்குமே ஆனால் அந்த நகரத்தினுடைய பெயர் நீங்களும் நானும் அமர்ந்திருக்கிற மதுரையின் மதுரையில் நாலங்காடி எப்படி பாதுகாக்கப்படுகிறது, அங்காடிகளினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த காவலர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று இலக்கியங்கள் பக்கம் பக்கமாக பேசுகிறது. மதுரையினுடைய காவல் வீரர்கள் எவ்வளவு நுட்பமானவர்கள் என்றால் கரவட நூலை கற்றுத் தேர்ந்தவர்களாக அவர் இருக்கிறார்கள் என்று சங்க இலக்கியம் பேசுகிறது.
இந்த கரவட நூல் என்ற சொல், அப்படி ஒரு நூல் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. மதுரையில் நாளங்காடியை பாதுகாக்கின்ற காவலர்கள் சிறந்த காவலர்கள். எப்படி சிறந்த காவலர்கள் என்றால் அவர்கள் கரவட நூலை கற்றுத் தேர்ந்தவர்கள் என்கிறார்கள். அது என்ன கரவட நூல்? மயிலை சீனி வெங்கடசாமி தொலைந்து போன தமிழ் நூல்களின் பட்டியலிலே ஒன்றாக கரவட நூலை சொல்லுகிறார். உவேசா அவர்கள் தனது உரையிலே எழுதுகிற பொழுது ஒரு இடத்தில் சொல்கிறார், சமஸ்கிருதத்தில் ஒரு சாஸ்திரம் இருக்கிறது, அந்த சாஸ்திரத்துக்கு பெயர் கர்ணிக சாஸ்திரம். அந்த கர்ணிக சாஸ்திரம் எதுவென்றால் திருட திருட்டுகளை பற்றி தொகுக்கப்பட்ட சாஸ்திரம், களவு பற்றிய சாஸ்திரம். எப்படியெல்லாம் திருட வாய்ப்பு இருக்கிறது, திருட்டினுடைய நுட்பங்கள், முறைகள் பற்றி எழுதப்பட்ட புத்தகம் சாஸ்திரம் கர்ணிக சாஸ்திரம். உவேசா எழுதுகிறார், இந்த கர்ணிக சாஸ்திரம் என்பது வேறொன்றுமல்ல, தொலைந்து போனதாக நாம் கருதுகிற கரவட நூலின் சமஸ்கிருத மொழிபெயர்ப்பாக இருக்கலாம். கரவட நூல் களவுகளை பற்றி எழுதப்பட்டிருக்கிற புத்தகமாக இருக்கும் என்று சொல்கிறார். மதுரையினுடைய காவலர்கள் திருட்டு எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை சொல்லுகிற கரவட நூல் என்ற நூலை படித்து தேர்ந்த காவலர்களாக மதுரை காவலர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நம்முடைய சங்க இலக்கியம் பேசுகிறது. காவல், ஒரு நகரம் எப்படி காவல் காக்க, வேற எந்த நகரத்தையும் பற்றி பேசவே முடியாது, யோசிக்கவே முடியாது. அந்த அந்த நகரம் எல்லாம் மறைந்து போனது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் மிக பழமையான நகரம் காஞ்சியும் மதுரையும் தான். ஆனால் அது பழைய காஞ்சி எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அதனுடைய தன்மையோடு, அழகோடு, வனப்போடு, முழுமையோடு இருக்கிற இந்தியாவின் ஒரே நகரமாக மாமதுரை இருக்கிறது. எனவே ஒரு நகரத்தினுடைய காவல் முறை அரச முறையில் மிக முக்கியமானது காவல் முறை. எனவே தான் பிரிட்டிஷ்காரர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் இங்கே வந்த பொழுது அது வரைக்கும் இங்கே இருந்த முறைமைகள்லாம் அகற்றிவிட்டு புதிதாக நீதித்துறை, காவல்துறை என்ற ரெண்டு துறையை கொண்டு வந்தான். அப்படி கொண்டு வருகிற பொழுது காவல்துறை என்ற ஒரு துறையை இங்கே கொண்டு வருகிற பொழுது இங்கே அன்றைக்கு இருந்த பெரிய நகரம், எண்ணூறுகளிலே இருந்த தென்னிந்தியா முழுக்க இருந்த பத்து பெரிய நகரத்தில் முதல் இடத்தில் இருந்த நகரம் மதுரை. சென்னைன்ற ஊரே இப்ப கிடையாது, நகரமே கிடையாது. பத்து பெரிய நகரங்களினுடைய பட்டியலில் மக்கள் தொகையின் அடிப்படையில் முதல் நகரம் மதுரை. எனவே மதுரை என்ற இந்த நகரத்தை, மாநகரத்தை காவல் முறைமைக்குள் எப்படி கொண்டு வருவது என்று யோசிக்கிற பொழுதுதான் மிக முக்கியமான பல பிரச்சனைகள் வந்தது. உண்மையில் ஆச்சரியமான பிரச்சனைகள் அவைகள் எல்லாம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாவது வருடம் மதுரைக்கு ஒருத்தர் எஸ்பியாக நியமிக்கப்படுகிறார். அந்த எஸ்பி புதுசாக வந்து ஜாயின் பண்றாரு மொத்த மதுரை மாவட்டத்துக்கும். அவர் வந்து பொறுப்பேற்ற ஒரு வாரத்தில் ஒரு காவல்காரன் அவர் வீட்டுக்கு வர்றான். வந்து, நீங்கள் தான் மதுரைக்கு வந்திருக்கிற எஸ்பியா? ஆமாம், நான் தான் இந்த ஏரியாவுடைய காவல்காரன், எனக்கு காவல் கூலி இவ்வளவு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு எஸ்பி கிட்ட சொல்லிட்டு போயிட்டான். அந்த எஸ்பி வந்து அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய தலைமை அலுவலருக்கு வைஸ் தலைமை அலுவலருக்கு கடிதம் எழுதுகிறார். நான் இங்கே வந்து பொறுப்பேற்றிருக்கிறேன், பொறுப்பேற்று ஒரு வாரத்தில் இங்கே இருக்கிற ஒருத்தன் வந்தான், நான் தான் இந்த ஏரியாவுக்கு காவல் காக்கிறேன் என்று சொன்னான், எனவே எனக்கு நீ காவல் ஃபீஸ் இவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னான். நான் அவன் கேட்ட அளவுக்கு கொடுக்கல, அதில் பாதி தான் கொடுத்தேன், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் எனக்கு அவனால் இல்லை அப்படின்னு மதுரை மாவட்ட எஸ்பி லோக்கல் காவல்காரனுக்கு காவல் ஃபீஸ் கொடுத்த கடிதம் ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அது ரொம்ப ஆச்சரியமானது. உள்ளூர் வரலாற்றுக்கும் அரசதிகாரத்தின் வரலாற்றுக்கும் இருக்கிற முரண் மிக முக்கியமானது. இந்த இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கடிதம் எழுதுவதற்கு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு நான் வரி கட்ட மாட்டேன் என்று சொன்னதற்காக கட்டபொம்மனை தூக்கிலே போட்டது பிரிட்டிஷ் அரசு. ஆனால் கட்டபொம்மனை தூக்கிலே போட்டு நூறு வருஷத்துக்கு பிறகு கூட பிரிட்டிஷ் எஸ்பி லோக்கல் காவல்காரனுக்கு வரி கட்டி கொண்டுதான் இருந்தான் என்ற வரலாற்றை பதிவு செய்வது இந்த கடிதம். மிக முக்கியமாக நான் வந்து ஒரு எம்பி என்ற முறையிலும் தொடர்ந்து வலியுறுத்துவது, இன்றைக்கும் நம்முடைய மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிற ஏற்கனவே கமிஷனர் ஆபீஸ் எஸ்பி ஆபீஸ் இருந்த அந்த கட்டடம், அங்கே காவல் மியூசியம், போலீஸ் மியூசியம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டிலேயே காவல்துறை வலிமையாக முழுமையாக நிர்மாணிக்கப்பட்ட நகரம் மதுரை. எனவே போலீஸ் மியூசியம் இன்றைக்கு சென்னையிலே இருக்கிறது, அதற்கு அடுத்து மதுரையில் நிறுவ வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிற ரொம்ப முக்கியமானது. போலீஸ்க்கு அப்பெல்லாம் வந்து லோக்கல் போலீஸ்க்கு இந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் கிடையாது. அப்போ ஒரு வில்லை தான் கையில், ஒரு செப்பு தகடுல பின்னால கயிறில் போட்டு கட்டிக்குவாங்க, போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த போலீஸ்னு எழுதப்பட்ட நபரோடு ஒரு மதுரை போலீஸ் எடுத்த ஒரு புகைப்படம் உள்ளிட்டவை என்னிடம் இருக்கிறது. ஒரு நகரத்தினுடைய கதையை எப்படி பேசலாம், நகரத்தை ஏன் பேச வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பும் அதுதான், சித்திரை வீதிகளின் சரித்திரம். இந்த ஆண்டு மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டு.
சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட நூறாவது ஆண்டு இந்த ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட நூறாவது ஆண்டில் இன்றைக்கு உலகமே அந்த கண்டுபிடிப்பை பற்றி பேசுகிறது, அறிவுத்தளத்தில் கொண்டாடுகிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று, அதற்கு முன்பு வரை சொல்லப்பட்ட நாகரிகத்தில் இல்லாத ஒன்று. அதுக்கு முன்பு வரை இந்தியா வந்து வேத நாகரிகத்தினுடைய நிலப்பரப்பாக மட்டுமே சொல்லப்பட்டு கொண்டிருந்த பொழுது வேதங்களில் இல்லாத ஒன்றை முதன் முதல் கண்டுபிடித்தார்கள். அதுதான் நகரம். வேதங்களில் நகரங்கள் பற்றிய குறிப்பே இல்லை. ரெண்டே இடத்தில் வருகிறது, நகரங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும். ஒரு இடத்தில் வருகிறது, அணைகள் இடிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும். நகரங்கள் பற்றிய குறிப்பே இல்லை வேதங்களில். ஆனால் மிகப்பெரிய ஹரப்பா, மொஹஞ்சதாரோ என்ற மிகப்பெரிய நகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுதுதான் இந்திய வரலாறு மீண்டும் திரும்ப எழுத துவக்கப்பட்டது. வேதங்களுக்கு முன்பு இங்கே மாபெரும் நாகரீகம் இருந்தது, பெரும் நகரங்கள் இருந்தது, நகர நாகரீகம் இருந்தது என்ற ஒரு புதிய கதை எழுத துவங்கப்பட்டது. அது வேதங்களுக்கு முன்பே இங்கே செழித்தோங்கிய வரலாற்றினுடைய கதை. அவ்வளவு பெரிய நகரங்கள் இரண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பு இங்கே இருந்தது என்றால் ஆட்சி நகரத்தினுடைய குணமே வேறு, நகரத்தினுடைய கட்டமைப்பே வேறு. வடிகால்களும் குளங்களும் நேரிய தெருக்களும் எல்லாம் கொண்ட வடிவமைக்கப்பட்ட ஒரு நகரம் என்பது ஒரு பண்பாட்டினுடைய உச்சமான ஒரு இடத்தில் நிகழ்கிறது. எனவே தான் மதுரை மாநகரம் என்று சொல்லுகிற பொழுது எடுத்தவுடன் இங்கே ஒரு நகரம் உருவாகி இருக்காது. இந்த நகரம் உருவாவதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்து இங்கே மனித வாழ்க்கை துவங்கி கட்டம் கட்டமாக உருவாகி பல ஆயிரம் ஆண்டு உருவாகித்தான் இங்கே நகரம் உருவாகிறது. கீழடி கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது நமக்கு நேர்ந்த ஆச்சரியம் அதுதான். ரெண்டாயிரத்தி எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது ஒரு புதிய வரலாறு திறந்ததோ, அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டு புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்தது வரலாற்று துறையில். ஒன்று ராக்கிகடி என்று சொல்லப்படுகிற ஹரியானாவிலே இருக்கிற சிந்துவெளி நாகரிகத்தினுடைய ஒரு நகரம் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது முதல் முறையாக சிந்துவெளி நாகரிகத்திலே உயிர் வாழ்ந்த ஒரு மனிதனின் எலும்புக்கூடு கிடைக்கிறது, முழுமையான எலும்புக்கூடு. அந்த நகரம் கண்டுபிடிச்சு நூறு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ஒரு முழுமையான எலும்புக்கூடு கிடைக்கிறது. அந்த எலும்புக்கூட்டை மரபணு ஆய்வுக்கு அனுப்புகிறார்கள், டிஎன்ஏ ஆய்வுக்கு அனுப்புகிறார்கள். இந்த டிஎன்ஏ ஆய்வினுடைய முடிவுதான் கடந்த பத்து வருஷம் இந்திய வரலாற்று துறையை ஆட்டி எடுத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் நம்மளுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கிறது.
ஏனென்றால் ஹிந்த் ஹராப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் இருந்தவர்கள் யார் என்ற கேள்விக்கு மிக தெளிவாக அந்த டிஎன்ஏ ஆய்வு சொல்கிறது. அவர்கள் ஆசியாவினுடைய மத்திய பகுதியில் ஸ்டெபி புல்வெளியிலே இருந்து வந்த ஆரிய மரபணு அந்த எலும்பு கூட்டில் இல்லை, மாறாக தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்திலே இருக்கிற தோடர் சமூகத்தின் மரபணுவோடு பொருந்துவதாக ராக்கிகடி எலும்புக்கூட்டின் மரபணு இருக்கிறது என்று சொன்னார்கள். சொன்னவர் யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை. ராக்கிகடியில் மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த சிந்துவெளி மனிதனுடைய மரபணு யாரோடு பொருந்துகிறது என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கிற நீலகிரி மாவட்டத்திலே இருக்கிற பழங்குடி மனிதனுடைய மரபணுவோடு, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடி மனிதனுடைய மரபணுவோடு பொருந்துகிறது. இந்திய நிலப்பரப்பு முழுவதும் மூவாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்த பூர்வகுடிகள் யார் என்ற கேள்விக்கு மிக மிக முக்கியமான ஒரு பதிலை அது சொல்லுகிறது. இதை ஏற்க மறுத்துத்தான் பல விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு ராக்கிகடி கண்டுபிடிக்கப்பட்ட அதே வாரம்தான் தமிழ்நாட்டில் தென்கோடியில் மதுரைக்கு பக்கத்தில் கீழடி என்ற ஒரு ஊர் ஊரிலே ஒரு பழைய நகரம் கண்டுபிடிக்கப்படுகிறது. மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு, இதுவரை இரண்டாயிரம் ஆண்டு என்று தமிழுக்கு சொல்லிக் கொண்டிருந்த எழுத்தின் வரலாற்றை எண்ணூறு ஆண்டுகள் தள்ளி கொண்டு போய் மூவாயிரம் ஆண்டு என்று சொல்ல வைத்த பெருமை கீழடி அகழாய்வை சாருகிறது, நம்முடைய முயற்சிகளை சார்ந்தது. இவ்வளவு பெரிய நகரம் கீழடி, இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டுபிடிச்சாச்சு. வீதிகள், வீடுகள், கட்டடங்கள், கலைப்பொருட்கள், நூற்றுக்கணக்கான கலைப்பொருட்கள், இதெல்லாம் ஒரு பெரிய நாகரிகத்தை பற்றி பேசுகிறது, நகரத்தை பற்றி பேசுகிறது. இவ்வளவு பெரிய நகரமான மாமதுரையை பற்றி இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கிற பொழுது பக்கத்திலே இருக்கிற ஒரு நகரம் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது என்றால் அந்த நகரத்தை பற்றி, அந்த நகரத்துக்கு என்ன பெயர் தெரியாது. அதுதான் மதுரையா தெரியாது, இருக்கலாம். அல்லது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு நகரமா இருக்கலாம். இதெல்லாம் கேள்விகள் தான். கீழடியில இருக்கிற ரெண்டு பெரிய மேடு, மண் புதை மேடு, ஒரு மேடு நூத்தி இருபத்தி நாலு ஏக்கர், இன்னொரு மேடு தொண்ணூறு ஏக்கர், ரெண்டும் சேர்த்தா இருநூத்தி பதினைந்து ஏக்கர், இருநூத்தி பத்து ஏக்கர். இந்த இருநூத்தி பத்து ஏக்கர்ல இப்ப வரைக்கும் ஆய்வு பண்ணது பத்து பர்சன்ட் கூட கிடையாது. பத்து சதவீத ஆய்வு கூட இதுவரை நடக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் ஒரு பெரிய வியப்பு தான். நண்பர்களே, நாம் திறந்த மனதோடு இருக்க வேண்டும். நாம் நிற்கிற நிலம் பல ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய முன்னோர்களால், வரலாற்றாளர்களால், சிந்தனையாளர்களால், மனிதர்களால் செழுமைப்படுத்தி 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 கட்டமைக்கப்பட்ட ஒரு நிலத்தின் மீது நிற்கிறோம். புதிய கண்டுபிடிப்பு வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுகிற அறிவியல் மனப்பான்மையோடு பகுத்தறிவோடு நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தது. இந்த நகர ஒரு நகரத்தினுடைய வரலாற்றை எந்த புள்ளியிலே இருந்து ஆரம்பித்து ஒரு நகரத்தின் கதையை கற்றுக்கொள்வது.
ரொம்ப ஆச்சரியம். எனக்கு வந்து சித்திரை வீதி, மாசி வீதி என்று ஆடி வீதி, இந்த பெயர் எப்பொழுது வந்தது, எப்பொழுது வைக்கப்பட்டிருக்கும்? இந்த பெயரை பற்றிய முதல் குறிப்பு ஆயிரத்தி எண்ணூறுகளில் தான் கிடைக்கிறது. அதற்கு முன்பு எழுநூறுகளிலோ அதுக்கு முன்போ இப்படி ஒரு வீதி, இந்த வீதிக்கு சித்திரை வீதி, மாசி வீதி, ஆடி வீதி என்று இருப்பதற்கான குறிப்புகள் எதுவும் இல்லை. ஆயிரத்தி எண்ணூறுகளினுடைய நடுப்பகுதியில் தான் இந்த வீதிகளினுடைய பெயர்கள் எல்லாம் வருகிறது. ஒரு நகரம் வந்து தமிழ் சார்ந்த அடையாளத்தை விடாமல் மீண்டும் மீண்டும் தனக்கு அணிவித்துக் கொண்டே இருந்து அழகு பார்க்கிற நகரமாக மதுரை இருப்பதுதான் நம்முடைய எல்லாருடைய பெருமையும். எண்ணூறுகளில் வைக்கப்பட்ட பெயராக கூட அது இருக்கலாம், முன்னால் வைக்கப்பட்ட பெயராக இருக்கலாம், எண்ணூரில் எழுதப்பட்ட பெயராக இருக்கலாம். அதனால் தான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எவ்வளவோ சிறப்புகள் உண்டு. அதில் மிக முக்கியமான இன்னொரு சிறப்பு, மீனாட்சி அம்மன் கோவிலில் எழுபத்தி எட்டு கல்வெட்டுக்கள் இருக்கிறது கோவிலுக்குள். அதில் எழுபத்தி ஏழு கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுக்கள், ஒரே ஒண்ணுதான் சமஸ்கிருத கல்வெட்டு. இந்தியாவிலே இப்படி ஒரு கோயில் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த மொழியோடு இந்த நிலமும் இந்த மொழியோடு இந்த வாழ்வும் எப்படி கலந்திருக்கிறது. நான் இங்கே மூன்றே மூன்று மிக முக்கியமான நூல்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே நினைக்கின்றேன். குறிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மீனாட்சி அம்மன் கோவில், திருப்பரங்குன்றம் கோவில், அழகர் கோவில், இது மூன்றினுடைய இந்த கோவில்களினுடைய வயது எவ்வளவு இருக்கும் தெரியாது. கோபுரத்துக்கு வேணா வயசு சொல்லலாம், ஏன்னா கோபுரத்தை கட்டியவர், கொடை வழங்கியவருடைய கல்வெட்டுகள் இருக்கிறது. ஆனா இங்கே கோவில்கள் எப்பொழுது உருவாகி இருக்கும் தெரியல. சங்க இலக்கியத்தில் திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றி வருகிற குறிப்பில் தான் ஓவியத்தை பற்றிய குறிப்பு வருகிறது. ஓவியத்தை பற்றிய முதல் ரெஃபரன்ஸ் குறிப்பு திருப்பரங்குன்றம் கோவிலில் வரையப்பட்ட ஓவியத்தை பற்றி பேசுகிறது. அந்த ஓவியம் என்ன அப்படின்னா, அகலிகைக்கு சாபம் தீர்த்த கதையை சொல்லுகிற ஓவியம். இப்ப இந்த கோவில்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. கோவில்கள் என்பது வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அதுதான் வரலாறு, அதுதான் தத்துவம், அதுதான் கலை, அங்கேதான் பொருளாதாரம், அங்கேதான் வாழ்வியல், எல்லாவற்றையும் சொல்லுகிற விளங்குகிற குவிந்து கிடக்கிற இடம் கோவில். நண்பர்களே, இந்த புத்தக கண்காட்சியில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த மூன்று கோவில்களை பற்றி மிக முக்கியமான மூன்று ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி சர்வன்ட் ஆஃப் காடஸ் என்கிற மிக முக்கியமான ஒரு ஆய்வு, ஃபுல்லருடைய ஒரு ஆய்வு, தேவியின் திருப்பணியாளர்கள் என்று தமிழிலே அது வந்திருக்கிறது. அதில் வந்து நிறைய மாற்று கருத்து இருக்கலாம், நிறைய விஷயங்கள் விடுபட்டிருக்கலாம். ஆனால் ஒரு கோவிலினுடைய மொத்த வரலாறு என்பது இந்த நிலத்தை பற்றி பேசுகிற எல்லா கூறுகளும் அதுக்குள் இருக்கிற வரலாறு. அதே போல திருப்பரங்குன்றம் கோவிலை பற்றி நாகப்பன் அவர்கள் எழுதிய வேட்கோட்டம் என்ற ஆய்வு, அதுவும் புத்தகமாக வந்திருக்கிறது. நீங்கள் திருப்பரங்குன்றம் கோவிலின் வரலாற்றை அறிவதும் இரண்டாயிரம் ஆண்டு தமிழ்நாட்டின் வரலாற்றை அறிவதும் ஒன்று. ஆதி தமிழ் கடவுளான முருகனினுடைய மொத்த வரலாறும், அதற்கு பின்பு சைவம் எப்படி முருகனை தன்மையப்படுத்துகிறது, வைணவம் எப்படி தன்மையப்படுத்துகிறது, எல்லா மதங்களும் தன்மையப்படுத்தினாலும் மதங்களை மீறிய கடவுளாக தெய்வமாக தமிழ் தெய்வமாக முருகன் எப்படி பாடப்பட்டு கொண்டே இருந்தான் என்பதும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சமூகமாக அதற்குள் எப்படி கலந்தது என்பதையும் பற்றி பேசுகிற வேட்கோட்டம் என்ற புத்தகம். மூன்றாவது அழகர் கோவிலை பற்றி நம்முடைய பெருமைக்குரிய ஐயா தோ பரமசிவம் ஐயா அவர்கள் எழுதிய அழகர் கோவில் என்ற ஆய்வு. அது ஒரு ஆதி நினைவுகளில் சித்தர்களினுடைய ஒரு வாழ்விடமாக, பௌத்தர்களுடைய இடமாக, சமணர்களின் இடமாக, பின்னால் வைணவ தலமாக, ஒரு கட்டத்திற்கு பிறகு சைவம் வைணவம் எல்லாத்தையும் இணைத்த ஒரு பெருவிழாவாக இன்றைக்கு இத்தனை லட்சம் மக்கள் கொண்டாடுகிற சித்திரை திருவிழாவில் சைவம் வைணவம் நாட்டார் தெய்வம் எல்லாம் கலக்கிற இந்த பெருவிழாவை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த மூன்று கோவிலின் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று கோவிலின் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு சமூகங்களினுடைய நம்பிக்கைகளும் இதற்குள் எப்படியெல்லாம் இணைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதற்கு நம்மிடம் இருக்கிற மிக முக்கியமான வாய்ப்பு, ஆயுதம் இது மூன்று தான். ஒன்று, திருப்பரங்குன்றத்தை பற்றி நாகப்பன் அவர்களுடைய ஆய்வு, பல ஆண்டுகள் எழுதி ஆய்வு எழுதி அவர் வெளியிட்டிருக்கிற அந்த வேர்க்கோட்டமும், தோப்பா அவர்களுடைய அழகர் கோவிலும், ஃபுல்லர் அவர்களுடைய தேவியின் திருப்பணியாளர்கள். மதுரையை எப்படி புரிந்து கொள்வது என்றால் ஒவ்வொரு வழியில் புரிந்து கொள்ளலாம். ஒரு புத்தகத்தால் ஒன்றும் செஞ்சிடவே முடியாது, ஒரு வாழ்க்கையால் ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒரே ஒரு விஷயத்தின் கதையை எழுதுவதற்கே போதாது. இங்கே நாம் புதிதாக கண்டுபிடிக்கவும் எழுதவும் புரிந்து கொள்ளவும் அவ்வளவு இருக்கிற ஒரு நிலமாக மதுரை இருக்கிறது. மொத்த தமிழ்நாடே அப்படித்தான், தமிழகமே அப்படித்தான். ஏனென்றால் இன்றைக்கும் இந்தியாவில் புரியாத புதிர், புரியாத புதிர் என்று நாம் மீண்டும் மீண்டும் அது நாடாளுமன்றத்திலும் சொல்லியிருக்கிறோம், கல்வி நிலைக்குழுவில் வரலாற்றாளர்களிடம் அங்கே சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்தியா முழுக்க ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பானை ஓடுகளில் எழுத்துக்கள் கிடைத்திருக்கிறது. அது தமிழ்நாட்டில் தான் கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு பானை ஓடுகளில் எழுத்துக்கள். நூறு கல்வெட்டுகள், பிராமி மொழி கல்வெட்டுகள் நூறு கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிறது. இருபது நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. பத்து முத்திரை மோதிரங்கள் கிடைத்திருக்கிறது. ஆறு தங்க கட்டிகள் கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது. இது எதுவும் பேரரசர்கள் சம்பந்தப்பட்டதில்லை. இது எதுவும் மிகப்பெரிய நாட்டை ஆண்டவர்களுடைய விஷயங்கள் இல்லை. ஆயிரத்தி இருநூறு பானை ஓடுகளில், நூறு கல்வெட்டுகளில், இருபது நாணயங்களில், பத்து முத்திரை மோதிரங்களில், ஆறு தங்க கட்டிகளில் எழுதி எல்லாமே தனி நபர்கள் தான் எழுதியிருக்கிறார்களே ஒழிய சாமானிய மக்கள் எழுதியிருக்கிறார்கள். சாமானிய மக்களிடம் இவ்வளவு எழுத்தறிவு கொண்ட நிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான், உலகத்திலேயே தமிழ்நாடு மட்டும்தான். இவ்வளவு பெரிய தர்மபுரியிலே ஆரம்பித்து தர்மபுரியிலே ஆரம்பித்து நம்முடைய தாமிரபரணி கரை வரை பானை ஓடுகளில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட, இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட எழுத தெரிந்த சமூகமாக இவ்வளவு நீண்ட நிலப்பரப்பில் இருக்கிற இன்னொரு சமூகம் இந்தியாவில் கிடையாது என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இது எப்படி நடந்தது? இத்தனாயிரம் மக்களுக்கு மத்தியில் எழுத படிக்க தெரிந்த இந்த எழுத்தறிவு மயம், எழுத்தறிவு யுகத்தை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலம் எப்படி சாதிக்க சாதிக்க முடிந்தது என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வியில் இருந்துதான் நம்முடைய அரசியல் என்ன, நம்முடைய வரலாறு என்ன, நம்முடைய தத்துவ பார்வை என்ன, நம்முடைய சமத்துவ சிந்தனை என்ன என்ற எல்லாமே உருவாகிற அடித்தளம் இதுதான். இந்த அடித்தளத்தில் நின்று இது எப்படி வாய்க்கப்பட்டது? ஏன் கங்கை கரையில் இது நிகழவில்லை? ஏன் இந்தியாவின் எந்த பேரரசிலும் இன்றைக்கும் அசோகர் கல்வெட்டை தவிர பிராமி மொழியில் எழுதப்பட்ட வேற எந்த கல்வெட்டும் இந்தியாவில் கிடையாது. ஆனால் வைகை நதிக்கரையில் ஏறக்குறைய முப்பத்தி ஆறு இடங்களுக்கு மேலே இருக்கிறது கல்வெட்டுக்கள். சாமானியனின் கல்வெட்டு. மதுரையின் பேரை வச்சுட்டு ஒரு வணிகன் எழுதி கொண்டிருக்கிறான், இந்த மதுரைக்கு நான் என்ன தந்திருக்கிறேன் என்று. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கண்டுபிடிப்பை பற்றிய வரலாற்றை தலைமுறை தலைமுறையாக ஞாபகப்படுத்தும் நகரமாகவும் இருக்கிறது. யாரும் யாருமே அதை வந்து தொலைத்து விடவில்லை. சமீபத்திலே கூட நான் கண்டுபிடித்த ஒரு ஒரு நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயத்தை கூட எழுதியிருந்தேன். மெஜரா கோட்ஸ் மில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலே இப்ப இருக்கிற மெஜரா கோட்ஸ் மில் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மில் கட்டுவதற்கு, அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு கீழே நிலத்தை தோண்டுகிற பொழுது பழைய நாணயங்கள் கிடைக்கிறது.
நாணயத்தை எடுத்து பார்த்தா பிரிட்டிஷ்காரராக வந்து உரிய கல்வியாளரை கூப்பிட்டு ஆய்வு பண்ணா அது யாருடைய நாணயம்னா ஜூலியஸ் சீசருடைய நாணயம். ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னால் கிரேக்கத்தை ஆண்ட ஜூலியஸ் சீசருடைய நாணயம். மெஜ்ரா கோட்ஸ் கட்டடம் கட்டுறப்ப வானம் தோன்றப்ப கிடைக்குது அந்த நாணயங்கள். இங்கே இப்படி ஒரு நாணயம் கிடைக்குது அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் அமெரிக்கன் மிஷினரியினுடைய வரலாற்று புத்தகம் ஒன்று எழுதப்படுது. அமெரிக்கன் மெஜ்ரா மிஷின் நம்முடைய மதுரையிலே இருந்த மிக முக்கியமான மிஷின். அதான் பசுமலை ஸ்கூல், அமெரிக்கன் கல்லூரி எல்லாம் அந்த மிஷினரிகள் உருவாக்கியது. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க, அந்த மிஷினரியுடைய வரலாற்று புத்தகம். அந்த புத்தகத்தை ஒரு நாள் வந்து நம்ம ரீகல் தேட்டருக்கு எதிரில் இருக்கிற பழைய கடை ஒன்றிலே எனக்கு கிடைத்தது. ரொம்ப நாள் தேடிக்கிருந்த புத்தகம் அந்த பழைய புத்தக கடையில் கிடைத்தது. வாங்கி படிச்சுக்கிற பொழுது அதில் அவர் எழுதி வச்சிருக்கிறார், அந்த ஃபாதர், மெஜ்ரா கோட்ஸ் மில்லுக்காக கட்டணம் தோன்ற பொழுது நாணயம் கிடைச்சது. அந்த நாணயம் சூரிய சீசருடைய நாணயம். இந்த நாணயம் பத்திரமாக இருக்க வேண்டுமே, பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே என்பதற்காக நாங்கள் அமெரிக்கன் கல்லூரியிலே கொடுத்து இதை பாதுகாக்க சொல்லி சொல்லியிருக்கிறோம் என்று கொடுத்துருக்குறாங்க. நான் அமெரிக்கன் கல்லூரிக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக போவேன். போகிற பொழுதுலாம் அங்கே முதல்வர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், எங்க மெஜ்ரா காலேஜ் கற்று மெஜ்ரா கோட்ஸ் கட்டுற பொழுது கிடைச்ச சூரிய சீசர் நாணயம் வந்து உங்கள் கல்லூரியில் இருக்குன்னு புஸ்தகத்தில் இருக்குது, அது எங்கேயாவது இருக்கா பார்த்துருக்கீங்களான்னு கேட்பேன். சார் அதெல்லாம் எங்கே சார் இருக்குது, எங்கே சார் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ்பால் ரூம்லேயே எங்கே எல்லாம் இல்லை சார்னு சொல்லிட்டாங்க. இப்போ போன வருடம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு அவர்கள் அவருடைய நூலகத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு மெஜ்ரா அமெரிக்கன் கல்லூரியுடைய நூலகத்துக்கு போகிறேன். நூலகத்தினுடைய கீழ்த்தளத்தை புறம் பார்த்துட்டு மேல் தளத்தில் இந்த மாதிரி கண்ணாடி பேழையில் பழைய பொருட்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அங்கே போய் அந்த கண்ணாடி பேழையில் பொருட்களை பார்த்துட்டே போகிறேன். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு புத்தகத்தில் என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்கோ அதே வாசகம் எழுதப்பட்டு மெஜ்ரா கோட்ஸ் மில் வானம் தோன்றுகிற பொழுது கிடைத்த சூலியர் சீசர் நாணயம் அப்படின்னு போட்டு அப்படியே ஃப்ரேம் பண்ணி அப்படியே இருக்கு. நான் வந்து அந்த கண்ணாடி பெட்டிக்கு முன்னாடி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டே இருக்கிறேன். அந்த எழுத்து வந்து கூட்டெழுத்துனால பழையனால எழுத்தை மட்டும் உத்து பார்க்குறேன், அதே டெக்ஸ்ட், ஒரு வார்த்தை கூட மாறலை. பிரின்ஸ்பாலை கூப்பிட்டு, என்ன சார் இங்கே பாருங்கன்னு, சார் நீங்கள் சொல்கிற பொழுதெல்லாம் ஏதோ பொய் சொல்கிறீங்க அல்லது ஏதோ ஒன்று சொல்கிறீங்கன்னு தான் நினச்சேன், நெசமாக தான் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களான்னு. நாங்கள் காலம் பூரா நெசந்தான் சொல்கிறோம், நம்புறதுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது பலருக்கு.
அது ஜூலியஸ் சீசர் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி விநியோகித்த ஒரு நாணயத்தை மதுரையில் வைகைக்கரையில் இருந்த ஒரு வணிகன் ஏதோ ஒரு பொருளை கொடுத்து அந்த நாணயத்தை வாங்கி கால மாற்றத்தால் அந்த நாணயங்கள் சிதறமாகி மண்ணுக்குள் புதைந்து நவீன காலம் வந்த பிறகு மெஜரா கோட்ஸ் என்ற ஒரு மில்லை ஆங்கிலேயர்கள் கட்டத் துவங்குற பொழுது மீண்டும் அந்த நாணயம் கிடைத்து அதை கல்விச்சாலையில் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாவது ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட நாணயத்தை ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு மீண்டும் போய் நூலகத்தை திறந்தால் அந்த நாணயம் மீண்டும் எழுந்து வருகிறது. வரலாறு ஒருபோதும் அழியாது. மதுரையின் வரலாறு தனக்கு சொந்தமான எதையும் அழிய விடாது. மீண்டும் மீண்டும் அது நம் காட்சிக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை படிக்கவும் பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் பேசவும் தகுதியான மனிதர்களாக நாம் நம்மை தகவைத்துக் கொள்ள தகவைத்துக் கொள்வதுதான் மிக முக்கியம். நாம் நின்று பேசுகிற இந்த மண் குமரகுருபரனும் அல்லது வந்து மகத்தான அறிஞர்களும் எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் உலவிய ஒரு நகரத்தை நேசிப்பது மட்டும்தான் இந்த நகரத்திற்கு நாம் செலுத்துகிற கைமாறு. மதுரையை நேசிப்பது, தமிழை நேசிப்பது, தமிழ் இலக்கியத்தை நேசிப்பது, உயர்ந்த மானுடத்தை நேசிப்பது. இங்கே முன்னால் எல்லாரும் சொன்னார்கள் இல்லையா, எது அறம் என்பதை உலகத்துக்கு உரத்து சொன்னவன். அதிகாரம் அறமல்ல, அதிகாரம் உயர்ந்த இடமல்ல. அதிகாரத்துக்கு எதிராக அறிவை மோதவிட்டு சிந்தனையின் மீது பிறக்கிற சமத்துவம் தான் இந்த மண் எனக்கு கற்றுக் கொடுத்தது. சித்திரை வீதிகளின் சரித்திரம் சாலையின் சரித்திரம், தெருவின் சரித்திரம் அல்ல, அது அறிவின் சரித்திரம். நன்றி, வணக்கம்.